தமிழக வெற்றிக் கழகம் மீது 3 காவல் நிலையங்களில் 7 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த 13ஆம் தேதி திருச்சியில் மரக்கடையில் உள்ள எம்ஜிஆர் சிலை அருகே பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது தமிழக வெற்றிக் கழகத்தினர் நிபந்தனைகளை மீறி தனியார் மற்றும் அரசு சொத்துக்களை சேதப்படுத்தியது தொடர்பாக கண்டோன்மெண்ட் காவல் நிலையம், காந்தி மார்க்கெட் காவல் நிலையம், ஸ்ரீரங்கம் காவல் நிலையம் ஆகிய 3 காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் பிரச்சாரம் மேற்கொண்ட தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகிய இருவர் மீதும் எந்தவித வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. 3 காவல் நிலையங்களில் நகர தலைவர் கரிகாலன், சென்னை வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகி ஆதித்ய சோழன், மாவட்ட தெற்கு வழக்கறிஞர் பிரிவு இமய தமிழன், வழக்கறிஞர் பிரிவு திருச்சி மாவட்ட செயலாளர் விக்னேஷ்குமார், மகளிர் பிரிவு மாவட்ட தலைவர் துளசிமணி மற்றும் மேலும் இருவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம். அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன். ஒரு சில மண்ணை தொட்டா ரொம்ப நல்லது, சில நல்ல காரியங்களை இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்க எல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்பு முனையா அமையும்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. லைக் அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சதே திருச்சியில தான். நான் சொல்றது 1956ல. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்டை நடத்தினதும் திருச்சியில தான். நான் சொல்றது 1974ல. அந்த மாதிரி திருச்சிக்குன்னு நிறைய வரலாறுகள் இருக்குது. நம்ம கொள்கை தலைவர் பெரியார் அவர்கள் வாழ்ந்த இடம், மலைக்கோட்டை இருக்கிற இடம், கல்விக்கு பேர் போன இடம், மதச்சார்பின்மைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் பேர் பெற்ற இடம், கொள்கை உள்ள மண் இது. அது மட்டும் இல்ல.